காலு ஆ.
எங்க ஐயா நோய் நொடி இல்லாம நூறு காலம், நூறு வயசு இல்லைங்க, கழுகு போல நூத்தி ஐம்பது வயசு வரைக்கும் எங்க ஐயா வாழணும். கோயில்ல கூட போனா நான்லாம் ஒரு ரூபாய் கற்பூரத்தை வச்சுதான் நாங்க வரோம் கேட்போம். எங்க ஐயா ஏழை பாழங்களை கூப்பிட்டு இலவசமா இந்த உதவி செய்யறாரு. எத்தனையோ குடும்பம் பழைக்குது. இது ஒரு ஊர் மட்டும் இல்ல, எல்ஜிஎஸ் காலனி, முல்லை நகர், சைதாப்பேட்டை, டி நகர், ஜாப்ராம்பேட்டை, எல்லா ஊர்ல இருந்து எக்கோடி ஜனம். இன்னும் இருக்க இருக்க எங்க ஐயா நிறைய பேருக்கு கொடுக்கணும். இது ஒரு பெரிய ஆலமரம், ஆலமரம் இல்ல, அடையாறு ஆலமரம் போல வாழணும் எங்க ஐயா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஐயா.
அவர் தர்மமும் வளரணும்.
ஐயா பிறந்தன அதான் தர்மம், ஆனா தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும். ஆனா தர்மம் தான் எங்க ஐயா வென்னுகிட்டு வர்றாரு. இன்னும் வெல்லுவாரு, இன்னும் நிறைய பேருக்கு கொடுப்பாரு. இது வந்து.